அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பசுப்பால்லாம் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இதில் ஐஸ்கிரீம், யோகட், பன்னீர் எல்லாம் செய்யலாம். நாங்கள் இன்றைக்கு இதில் cheese எப்படி வீட்டில் செய்யலாம், கடைகளுக்கு போகாமல் சுலபமாக செய்யக்கூடியது எப்படின்றதான் இதில் பார்க்க போகிறோம். ஒரு லிட்டர் பால், இது வந்து வீட்டில் வேண்டின பால், நல்ல கெட்டியான தடித்த பாலாக இருக்கணும். பெட்டி பால்களையும் விட இதில் தான் நாங்கள் கூடுதலான cheese எடுக்கலாம்.
இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேணும் என்னென்னா, பால் கடுமையாக கொதிக்கக்கூடாது. நகைச்சூடுன்னு சொல்கிறது இந்த கை பொறுக்கிற சூடு, இந்த சூடு எங்களுக்கு காணும். இப்போ நாங்கள் இது ஒரு லிட்டர் பாலுக்கு நாலு மேசக்கரண்டி வினியர் எடுத்திருக்கிறேன். இது என்னட்ட இருந்தது apple cider vinegar, white vinegar ஏதாவது விடலாம். என்னட்ட இருந்த இந்த வினியரைத்தான் விடுறேன். நான் ஒவ்வொரு கரண்டியாக விடுவேன். வினிகர் விட்டுட்டு கண்டபடி ஆட்டக்கூடாது, மெல்லிசா சாதுவாக ஒரு ஆட்டம் கொடுத்தா காணும். ஒரு கரண்டி வினிகர் விட்டேன் நான். அடுத்த கரண்டியும் விடுறேன். நாலு கரண்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சாதுவான ஒரு சூட்டில் இது எடுக்கணும். பாருங்க, எல்லாம் திரஞ்சு வருது. மிச்சத்தையும் விடுவோம். நாலு கரண்டியும் விட்டாச்சு. நல்ல நெய்ப்பிடியான பாலண்டபடியாக நல்ல கலராக வருது. இதை இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ இதை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. பாருங்கோ, cheese என்ன மாதிரி வந்திருக்கண்டு. இப்போ எல்லா சீஸையும் எடுப்போம். எல்லாம் சேர்ந்து வந்துட்டுது. கீழே தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துட்டு இப்போ குளிர்ந்த தண்ணியிலே ஒருக்கா கழுவி எடுப்போம். சுலபமாக வீட்டை எப்படி cheese செய்யலாமென்று பாருங்க. ஒருக்கா மிக்சி கப்புக்க போட்டு அடிக்க போகிறோம். நல்லா சொப்டாக கிடக்கு. இதை கடையில் வேண்டுற cheese மாதிரி எடுக்கிறதுக்காகத்தான் இப்போ மிக்சி கப்புக்க போட்டு அடிக்க போகிறோம். வடிச்செடுத்த அந்த பால் தண்ணி இருக்குத்தானே, அதில் ஒரு மூன்று மேசக்கரண்டி விட்டு அடிப்போம்.
இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் அந்த தண்ணியில் விட்டு அடி நல்லா இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு கரண்டி விடுறேன். சரியான இதுக்கு வந்துட்டுது. இதை இப்போ சரியான பதமாக வந்துட்டுது. இதை இப்போ இதுக்குள்ளே வலிச்செடுப்போம். ஜெலட்டின் ஜெலட்டின் ஒரு மேசக்கரண்டி எடுக்க போகிறோம். ஒரு மேசக்கரண்டி ஜெலட்டின். இதில் மூன்று மேசக்கரண்டி பால் விட்டு ஜெலட்டின் கரைச்சிட்டோம். கட்டி இல்லாமல் கரைக்கணும். ஜெலட்டின் கரைச்சபடி அப்படியே இருக்குது. இப்போ இதுக்கு இந்த மிச்ச பாலை விட்டு சேர்க்க போகிறோம். கட்டி இல்லாமல் கரைச்செடுத்தா சரி. வடிவாக கரைச்சிட்டு இதுக்கு இப்போ ஒரு மேசக்கரண்டி பட்டர் போடுறோம். ஜெலட்டின் கரைச்சது அதே இதுக்குள்ளே போடுறோம். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு இந்த ஜெலட்டினும் மாஜரினும் கரைகிறதுக்கு மீடியம் விட்டிங்கண்டா அந்த சூடு காணும். இது கரையை மட்டும் இதை கொஞ்சம் சூடாக்குவோம். பாருங்க, வடிவாக கரைஞ்சிட்டுது. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட போகிறோம் ഇതിൻ്റെ கலரிங்குக்காக. இது டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பும் சேர்க்கிறோம். தண்ணியாக இருந்தது தடித்து வந்துட்டுது. இப்போ சரியான பதம். இப்போ தட்டு கொஞ்சம் பட்டர் பூசுவோம். பாருங்க, எங்களோட cheese என்ன மாதிரி வந்திருக்குண்டு, என்ன கலராக கிடக்குது பார்க்க கடையில் வேண்டுற மாதிரி அந்த கலரும் நல்ல இதாக வந்திருக்கு. நல்ல வாசமுமே இருக்குது. பாருங்க, எங்களோட cheese என்ன மாதிரி ரெடி ஆகிட்டுதுண்டு.
பாருங்கோ எப்படி இருக்குங்கட cheese. கடையில் வேண்டுற மாதிரி அந்த மாதிரி வந்துருக்குங்கட cheese. பாருங்கோ, இது பானுக்கு வச்சு சாப்பிடலாம். என்ன தேவைக்கு நீங்கள் இதை பிரயோசனப்படுத்தலாம். என்ன ரெண்டாவது பீஸ், மூன்றாவது பீஸ். இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஸ்டோர் பண்ணினா நாங்கள் தேவைக்கு பேந்து எடுக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு கடையில் பண்ணுற மாதிரி cheese. மிச்ச cheese இப்படி பேக்குக்கு போட்டு வச்சிருக்கிறேன். கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு போட்டு வச்சு கிடக்கு. இதை இப்படியே ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எடுத்து பாவிச்சோம்னா ஒரு மாதம் மட்டும் கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.